அதனால் கீரை செடி வைக்கணும்னா grow bag பெருசாக வேணும். அந்த செடிகளை வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் நம்ம தனியாக ரெடி பண்ணலாம். அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். கீரை செடிகளை வளர்க்கணும் அப்படின்னா நமக்கு 1.5 அடி அகலத்திற்கு grow bag வேணும். அதே போல் அந்த அகலத்துக்கு நம்ம ஸ்டாண்டு செய்யணும். இப்போ அந்த செடிகளை வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே 1 அடி அகலத்துக்காக 2 பக்கம் மட்டுமே நம்ம பழுப்பு வச்சுருந்தோம், அது கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ 1.5 அடி அகலம் அப்படின்றதுனால அரை அடி வீதம் 3 பழுப்புகளை நம்ம வச்சு ஒன்றா இணைச்சி அதுக்கான ஸ்டாண்டை செய்ய போகிறோம். இப்போ நாம் முதல்ல செஞ்ச மெத்தடை தான் இதுலேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம பழுப்பை எவ்வளோ அளவுக்கு வேணும் அப்படின்றது தீர்மானித்து அதை துண்டு துண்டாக கட் பண்ணி அந்த பழுப்பு ஒன்றோடு ஒன்றா இணைக்கிறதுக்காக நாம் அந்த எல் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த பழுப்பையும் டி ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த பழுப்பையும் நாம் ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ எல்லா பழுப்பையும் ஒன்றோடு ஒன்றா இணைச்சி ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ வெறுமனே இப்போ இது ஸ்டாண்டு அப்படின்னு எப்படி நம்ம சொல்லிட முடியும் அப்படின்னு கேட்குவீங்க. ஆனால் இப்போ இது முழுமையாக ஸ்டாண்டாக கம்ப்ளீட் ஆகலை. இது மேலே ட்ரைன் செல் மேட்டை வச்சு நாம் ஒன்றோடு ஒன்றா இணைச்சி அந்த ட்ரைன் செல் மேட்டை நாம் அந்த பழுப்போடு கட்டிட்டோம்னா மேலே எந்த grow bag வச்சாலும் சரி, தொட்டிகளை பிளாஸ்டிக் தொட்டிகளை வச்சாலும் நல்லா தரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட்டும் அதிகமாக தாங்கும். நீங்கள் இது போல் ஸ்டாண்டை பயன்படுத்தினீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், மாடி தோட்டத்திற்கு மிகவும் ஏற்ற ஸ்டாண்டு இது மாதிரி ஸ்டாண்டு தான். ரொம்ப நாளைக்கும் இந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு ஸ்டாண்டு ஓவர் வெயிட்டாக இருக்கிறதால மாடி தோட்டத்தில் ஓவர் வெயிட் லோடு அதிகமாகிடும். ஏற்கனவே நம்ம செடிகள் வைக்க போகிறோம், அதுவே வெயிட் தான். அது கூட நம்ம இந்த இரும்பு ஸ்டாண்டுகளையும் வச்சோம்னா கூட ஓவர் லோடு எடுத்து மாடி தோட்டம் வந்து பார்த்தோம்னா அதிக வெயிட் ஆகிடும். அதனால தான் நான் வந்து இந்த பிளாஸ்டிக் பழுப்பில் நம்ம செடியை வச்சோம்னா ஸ்டாண்டாக ரெடி பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யோசித்து இந்த பிளாஸ்டிக் பழுப்பை வாங்கிட்டு வந்து நான் ஸ்டாண்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இரும்பு பழுப்பு வந்து வெயிட்டை தாங்கும், ஆனால் இந்த பிளாஸ்டிக் பழுப்பு தண்ணி பட்டாலும் எதுவுமே ஆகாது. ரொம்ப நீண்ட நாளைக்கு நம்ம பயன்படுத்த முடியும். நாம் இந்த ஸ்டாண்டை வீட்டில் எளிமையாக பண்ண முடியும் அப்படின்றத வந்து நான் வந்து இதே போல் மற்ற யூடியூப்பில் பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன். இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம வீட்டில் எளிமையான முறையில் செஞ்சு நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இப்படி பயன்படுத்தினா தான் நம்ம மாடியையும் எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்க முடியும். நீங்களும் புதுசாக மாடி தோட்டத்தை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வழியை நீங்கள் பின்படுத்தி நீங்கள் மாடி தோட்டத்தை ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பித்தா நீங்கள் மாடி தோட்டத்தை நல்ல முறையில் வளர்த்துட்டு வரலாம். சிலரெல்லாம் நம்ம மாடி தோட்டம் ஆரம்பிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் செடிகளை வாங்கிட்டு வந்து மாடியில் நேரடியாக தரையில் வச்சிடுறாங்க. இதனால் ஸ்டார்டிங்கில் எதுவும் தெரியாது, போக போக அது மாடிக்கு பிரச்சனையாக வந்து முடியும். ஆகவே மாடி தோட்டம் ஆரம்பிக்கக்கூடிய பிகினர்ஸ் வந்து பார்த்தோம்னா ஸ்டாண்டை முதல்ல ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாடியில் செடிகளை வைக்க ஆரம்பிக்கணும். இந்த ஸ்டாண்டை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வெயிட்டை தாங்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டாண்டில் என் தம்பியும் என்னுடைய பையனும் மேலே ஏறி உக்காடுறாங்க, எதுவுமே ஆகலை. இந்த ஸ்டாண்டு வந்து நல்ல வெயிட்டை தாங்குது. நீங்கள் வீட்டில் இதே போல் ரெடி பண்ணி பயன்படுத்தி பாருங்கள்.
உங்களுக்கே அந்த ரிசல்ட் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.